வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அழகர் கோவில் தோசை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த ஊரில் இருந்து மதுரைக்கு வந்தாலும் சரி, அழகர் கோயில் போகிறப்ப அங்கே பிரசாதமாக இந்த நெய் தோசை விற்பாங்க. அதை வாங்கி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வெளியே நல்ல மொறுமொறுன்னு இருக்கும், உள்ளே பார்த்திங்கன்னா மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நெய் வாசனையோடு நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த தோசை. அழகர் கோவில் தோசைன்னு நம்ம வீட்டில் செஞ்சாலுமே இந்த மொறுமொறுப்பும் இந்த வாசனையும் இந்த ருசியும் கிடைக்காது. நிறைய மிளகு ஜீரகம் சேர்த்துருப்பாங்க. உளுந்தெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக அரைப்படாமல் கொஞ்சம் முழுசு முழுசாகவே தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம இன்றைக்கி வாங்கினோம்னா மறுநாள் காலையில் ஒரு பதினோரு பன்னெண்டு மணி வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பிரசாதமாக கிடைக்கிறதுனாலையோ என்னவோ இந்த ருசி வந்து நமக்கு வேறு எங்கேயுமே கிடைக்காது. அழகர் கோயில் போகிறப்ப நம்ம கண்டிப்பாக கட்டு சாதம் கட்டி எடுத்துகிட்டு போய் அங்கே குளித்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கொண்டு போகிற சாப்பாட்டோட வாசனையே பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் சரி, மறக்காமல் அழகர் கோயில் போகிறப்ப இந்ததோசைவாங்கி சாப்பிட்டு டேஸ்ட் பாருங்கள். Thank you.